இப்போ நான் வந்து அப்படியே நான் பால் எடுத்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சொன்னேன், சரிங்களா? இப்போ நான் என்ன மருந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இது பாருங்க, ஒரு சில விஷயங்கள் வந்து சில பேர்த்துக்கு வந்து அது எந்த அளவுக்கு என்ன சொல்கிறது பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? இதுதான் ஒரு நெல்லிக்காயினுடைய அளவு, ஒரு மருந்தினுடைய போதுமான அளவில் இது ஒரு நெல்லிக்காய், சரிங்களா? குழந்தைகளுக்கு இதிலிருந்து தான் நம்ம பிரித்து வயசு பசங்களுக்கு குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லுவோம். இது என்னன்னு கேட்குறீங்கன்னா, இது காலையில் சாப்பிடக்கூடிய என்ன சொல்கிறது, வயிற்றுல அஜீரண கோளாறு, ரெண்டாவது தொடர்ந்து வரக்கூடிய அசிடிட்டி மாதிரி இருக்குதுன்னு வேறு ஏதாவது ஒரு மாதிரி வயிற்றுல இருக்கிற உபதைகள், இந்த மாதிரியெல்லாம் தொப்பை இருக்கிறவங்களுக்கு அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், சரிங்களா? இதை சாப்பிட்டோம்னாக்கா தேவையில்லாத கொழுப்புகள் சேராது. அதே சமயம் வயிற்றுல இருக்கக்கூடிய கட்டிகள் இதெல்லாமே கரையிறதுக்கான சான்சஸ் வந்து இதில் நிறையா இருக்குது. கர்ப்பப்பையை சுத்தமாக வச்சுக்கும். ஆண்களுக்காக இருக்கும்போது அப்படிங்கும்போது எல்லாமே மோஷன் வழியாக நம்மளுக்கு வயிறை சுத்தம் பண்ணி, அதே சமயம் நம்ம சாப்பிட்ட சாப்பாடை கரெக்டான முறையில் செரிமானம் பண்ணி இது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் கொடுக்கும், சரிங்களா? இதை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக நான் இதை பற்றி நான் சொல்கிறேன், சரிங்களா? இதை வந்து நம்ம வெறும் வயிற்றுல நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடியே இதை வந்து நம்ம சாப்பிட்றணும். இதை சாப்பிட்டுட்டோம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கசப்பான பொருளெல்லாம் இல்லை, வாசனை இருக்கும். கேட்டிங்கன்னா வாசனை இருக்கும், நல்லா மணமாக சாப்பிட்லாம், மிட்டாய் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? இது வந்து பூண்டு வச்சு தான் செய்வோம், சரிங்களா? இப்போ இதையே சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? காலையில் நான் ஒரு விஷயத்தை சாப்பிட்டுக்கிட்டே பேசுகிறேன், அதுக்காக மட்டும் இது கிடையாது. ஒரு விஷயத்தை நான் சாப்பிட்றேன்னா அது எனக்கு நலனை தருது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கும் அதில் ஒரு பிரதிபலனோ ஒரு நலனோ நல்லபடியாக கிடைக்கணுங்கிறது தான் விஷயத்துக்கு வந்துருக்கும், சரிங்களா? இப்போ நம்மக்கிட்ட யாரையாவது பிடிச்சிருக்கான்னு கேட்டால் பதில் சீக்கிரம் கிடையாது, பிடிக்கலையான்னு கேட்டால் பதில் சீக்கிரம் இருக்குது. உங்கள்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா என்கிட்ட பதில் இல்லை, நான் யோசிக்கிறேன், என் வீட்லேயே என்ன இருக்குது அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அதே சமயம் என் வீட்டில் என்னென்ன இல்லைன்னு சொன்னால் ஒரு பெரிய லிஸ்ட்டே நான் வச்சுருக்கேன், ஒரு பெரிய லிஸ்ட்டே நான் வச்சுருக்கேன். அப்போது நான் சாப்பிட்ட விஷயத்தை பற்றி சொன்னேன். என்னென்னா ரா பகலுன்னு தெரியாமல் ஓடி ஓடி வேலை செஞ்சு ஓடி ஓடி பாடுபட்டு சரியாக சாப்பிடாம இந்த அன்கவனிப்புகள், உடம்ப சரியான முறையில் இப்போ டைமுக்கு சாப்பிடுங்கன்னு சொன்னால் அந்த டைமுக்கு சாப்பிட்ற விஷயத்துக்கு நான் வரவே மாட்டேன். ஏன்னா எல்லாத்தினுடைய உழைப்பும் ஒவ்வொரு மாதிரி இருந்துகிட்ருக்கு. ஆனால் சாப்பிடுங்க, எதை சாப்பிட்றோன்னு தெரிஞ்சு சாப்பிடுங்க அப்படிங்கிறது என்னுடைய இது.
உணவு விஷயத்தில் நிறைய சொல்லித்தரதெல்லாம் இருக்குது, சொல்லிக் கொடுக்கவும் முடியும். சரிங்களா? இது வந்து நான் ஒரு பார்ட்டாக உங்களுக்கு நான் பிரித்து சொல்கிறேன். நீங்கள் அதில் எந்தெந்த இடத்துல உங்களை நீ தயார் தய உங்களை நீங்கள் தயார்படுத்திக்க முடியுமோ அதெல்லாம் நீங்கள் தயார்படுத்திக்கிங்க. என்னென்ன விஷயம்னு கேளுங்க. இப்போ வந்து யாராவது ரொம்ப அறிவுரை சொல்கிறாங்க, ஒரு விஷயத்தில் பார்த்து இருங்கன்னு சொல்கிறாங்க, ஒரு சேமிப்பு பற்றி சொல்கிறாங்க, அல்லது இது உங்களுக்கு ஒரு லாபகரமாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து இந்த காதை தயவு செஞ்சு அவங்ககிட்ட கொடுத்து இந்த மனசையும் புத்தியும் சேர்த்து ஒரு சேராக கொடுத்து அது என்னன்னு கேட்டுக்குங்க. ஏன்னா உங்களை வேணும்னே வலுமந்தமாக பிடிச்சி யாராவது ஏதாவது சொன்னாதான் உங்களுக்கு பிரச்சனை. அப்போ தயவு செஞ்சு அதை நீங்கள் கேட்டுக்குங்க. ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம், உங்ககிட்ட என்ன இருக்குது என்ன இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தனித்தனியாக லிஸ்ட்டு போட்டு ஃபஸ்ட்டு எழுதிருங்க. சரிங்களா? இதெல்லாம் வாங்க போகிறோம், இதெல்லாம் என்கிட்ட இருக்குது, இதெல்லாம் வாங்க போகிறோம், இதெல்லாம் என்கிட்ட இருக்குன்னு எழுதுங்க. எடுத்தோன்னே இதெல்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னு எல்லாம் எழுதாதீங்க. இது என்னிடம் இருக்குது. இப்போ நான் வர இப்போ சித்த நேரத்துக்குள்ளே உங்கள் முன்னாடி கம்மல் போட்டேன், தலை சீவிட்டேன், ஏதாவது ஒரு இது பண்ணிக்கோன்னு சொல்லிட்டேன், பாலாத்திட்டு வந்துட்டேன். இது எல்லாமே உங்கள் முன்னாடி நான் சின்ன சின்னதாக செய்துட்டு வரேன். இது ஒரு பெரிய அதிசயமே கிடையாது. அப்போ அது மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்டுட்டு அடுத்து நீங்கள் அதை பயன்படுத்தி ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னு சொல்லி சொல்லும்போது நான் தயவு செஞ்சு அந்த நுண்ணறிவுக்கு கொஞ்சம் வேலை கொடுங்க. அறிவுங்கிறத விட அறிவோடு சார்ந்தது தான் நுண்ணறிவு. புரியுதுங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா ஆடம்பரமான செலவுகளில் பொருள்கள் வாங்குறதுலையோ அல்லது அதீதமாக நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தில் பணம் போடுறோம் அப்படிங்கிறதுலையோ தயவு செய்து நம்ம போடுறது சரியான இடத்துகளில் தான் நம்ம பணம் போடுறோமா அப்படிங்கிறத ஒருத்தங்க அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா அவங்கள ஒரு உபயோகமாக வச்சுருந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு வச்சுருந்து நீங்கள் மெல்ல மெல்லமாக அதில் செலுத்துங்க. பெரும்பாலும் வடநாடு சார்ந்தவங்களாகட்டும் அல்லது இன்னும் ஒரு குறிப்பிட்டவங்க, ஏன்னா தனித்தனியாக வகை வேற மனித மக்களை பிரிக்கிற ஐடியா நம்மளுக்கு இல்லை. ஒரு குறிப்பிட்ட சாராரில் அவங்க வந்து அந்த குழந்தைகளுக்கு வேணுங்கிறது செய்வாங்க, சாப்பிட வாங்கி கொடுக்கறது பிடிக்கணும். ஆனால் அதெல்லாம் தாண்டி அவங்க படிக்கிறாங்களோ இல்லையோ தொழிலை கற்றுக் கொடுத்துருவாங்க. தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் அவங்க சந்திக்க போகிற நபர்கள் இவங்களை பற்றி கிளாஸ் எடுத்து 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 கூட்டிகிட்டு போயிடுவாங்க. வேலை செய்கிற இடங்கள்ல கொஞ்சம் கூட்டிகிட்டு போய் பசங்களுக்கு சும்மா உட்காந்துருக்கிற மாதிரியே வச்சுருந்து இவங்ககிட்ட இப்படி நடக்கணும், என்ன நடக்குதுன்னு முதல்ல பார்க்கறக்கு விடுவாங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறமா அந்த தொழிலினுடைய நுட்பத்தை வந்து சொல்லி தருவாங்க. பார்த்தா ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. படித்தவங்களே அவங்களுக்கு பார்த்தா டவுட்டாக இருக்கும், இவங்க படிச்சிருக்கா படிக்கலேன்னு சொல்கிறாங்களே, இவங்க படிக்க படிச்சிருக்காங்கன்னு நம்ம நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி நம்ம ந ரொம்ப அதிர்ச்சியாக பார்க்கக்கூடிய சில நபர்கள்லாம் இருப்பாங்க. சரியா? அவங்க கற்றுக்கிட்டது எல்லாமே செயல்திறனில் தான் கற்றுக்கிட்டாங்க.
கேள்வி ஞானத்தையும் வச்சு செயல்திறனையும் வச்சு தான் அவங்க அதை ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிட்டாங்க. இங்கே கேள்வி ஞானம்னு இல்லை, இங்கே அறிவு வளரும் போதே சிலதெல்லாம் விதைக்கப்படணும். புரியுதுங்களா? அதே மாதிரி இன்னைக்கு ஒரு கிளாஸ் எனக்கு லீவு, நான் போகல அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அந்த கிளாஸ் அன்னைக்கு தான் உனக்கு அற்புதமான ஒரு அந்த அறிவுக்கும் உன்னுடைய செயல்திறனுக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் கிடைக்காம போயிருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது இன்னும் அப்படி நட நடைமுறையில் வர வர நான் இன்னும் சொல்கிறேன் எங்கெங்கெல்லாம் என்னென்னலாம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு. முதல்ல நீங்கள் உடல் நலத்தின் மேலே மிகப்பெரிய கவனம் எடுத்துக்கணும். அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.